வணக்கம். ஓவன் இல்லாமல் நம்ம brownie எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி குக்கர்லேயே செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இப்போ சொல்கிறேன். பேக்கிங் பவுடர் வந்து ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க, அது போதும். அப்புறம் மூணு முட்டை எடுத்துக்கோங்க. அப்புறம் செமி ஸ்வீட் சாக்லேட் சிப்ஸ் வாங்கிக்கோங்க. Brown sugar half cup, powder பண்ணிக்கணும் சர்க்கரை அது ஹாஃப் கப். வால்நட் வந்து ஹாஃப் கால் கப் போதும். cocoa powder கால் கப். நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன் ஹாஃப் கப். டார்க் சாக்லேட் வாங்கிக்கோங்க. அப்புறம் butter வந்து ஹாஃப் கப். நீங்கள் உங்கள் ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு அதில் பட்டர்லாம் தடவி வச்சுக்கோங்க. இப்போது டார்க் சாக்லேட்டும் பட்டரும் ரெண்டுமே சேர்த்து நல்லா உருக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அது நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதித்த உடனே அதுக்கு மேலே வந்து நம்ம இந்த சா டார்க் சாக்லேட் இதை போட்டு இது வந்து நல்லா உருகணும். இது நல்லா மெல்ட் ஆகும். இது நல்லா மெல்ட் ஆனோடனே பட்டர் சேர்த்துக்கணும். இப்போ சாக்லேட் பட்டர் ரெண்டுமே நல்லா உருக்கியாச்சு. ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கோங்க.
மூணு முட்டை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு சாக்லேட் உருக்கும் போதே கொஞ்சம் பெரிய பாத்திரத்துலேயே உருக்கிட்டிங்கன்னா ஒரே பாத்திரத்தோடு முடிஞ்சிடும் உங்களுக்கு. பால் தண்ணிலாம் சேர்க்க வேணாம். முட்டை, ஆயில், அப்புறம் பட்டர் அதெல்லாம் சேர்க்கலாம்.
வால்நட்டு கொஞ்சம் கால் கப் சேர்த்துக்கோங்க. அதை உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பட்டர் ஷீட் பட்டரில் எல்லாம் நல்லா தடவிக்கோங்க.